ரிதன்யாக்கு நடந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. இந்த நியூஸ் போக போக நேற்று திருவள்ளூர்லயும் இதே மாதிரி கல்யாணம் ஆகி நாலே நாலு நாள்ல அந்த டௌரி பிரச்சனையால ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து பொதுவான ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்கும் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லா பேரண்ட்ஸ்க்குமே ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். ஆஹ் நீங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தா மட்டும்தான் உங்க பொண்ணு வந்து ஈஸியா வந்து எல்லா விஷயத்துமே சொல்ல முடியும். நமக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் அப்பா அம்மா கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். எல்லாமே சொல்லவே முடியாத அளவுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. எல்லா பிரச்சனையுமே சப்போஸ் அப்பாட்ட சொல்ல முடியாட்டும் சரி, அம்மாட்ட கண்டிப்பா சொல்லுங்க. அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும். எல்லா பேரண்ட்ஸ்க்கும் சரி, என்ன பிரச்சனையா இருந்தால் ஃபர்ஸ்ட் என்ன ஏதுன்னு ஃபர்ஸ்ட் உட்காந்து நிதானமா கேட்டு பாருங்க. கண்டிப்பா உங்க பிள்ளைங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ரிதன்யாக்கு நடந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. இந்த நியூஸ் போக போக நேற்று திருவள்ளூர்லயும் இதே மாதிரி கல்யாணம் ஆகி நாலே நாலு நாள்ல அந்த டௌரி பிரச்சனையால ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி எத்தனை பிரச்சனை வெளியே வரப்போறதுன்னு தெரியல. இந்த ஒரு நியூஸ் வந்தங்காட்டி தான் இப்போ நான் தொடர்ந்து நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. ஆஹ் இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடக்கக்கூடாது. இப்போ டௌரி வாங்குறாங்க அப்படின்னு சொன்னாலே தயவுசெய்து கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க. வீட்லயே உங்க பெண் குழந்தைங்க வந்து சந்தோஷமா இருந்துட்டு போதும். இந்த வீடியோ மறக்காம எல்லா பேரண்ட்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறேன். உங்க குழந்தைங்க கிட்ட நீங்க ஃப்ரெண்ட்லியா ஜாலியா பேசினா மட்டும்தான் உங்களுக்கு ஈஸியா வந்து எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. Thank you.